Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பண்டிகைகள் வந்தா புது படங்கள் வரும். இப்போ நம்ம வடக்கில் பாருங்களேன், ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு சங்கித்துவமா அடுத்த மதத்தை தீவிரவாதியாக காட்டி இப்பேற்பட்ட படங்கள் வரும். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் பொங்கல் மாதிரியான பண்டிகைக்கு ஒரு படம் வந்தா கூட அது பகுத்தறிவு பேசக்கூடிய படங்களா வருது. இந்த பொங்கலுக்கு நடிகர் தனுஷோட நடிப்புல வெளியே வந்திருக்கக்கூடிய captain Miller படம். இந்த படம் வந்து சாதி வெறிய சாணியில தூக்கி போட்டு மிதிச்சிருக்குது, தீண்டாமையில தீயில போட்டு கொளுத்தக்கூடிய அளவுக்கு தரமான சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியால இதுதான் மிகப்பெரிய பேசு பொருளா இருந்துட்டு இருக்குது. அமைச்சர் உதயநிதி கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, இந்த மாதிரி கோவில் நுழைவு உரிமையை பேசி இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட மக்களுக்கான உரிமையை பேசக்கூடிய captain Miller படத்துக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த படத்துல வரக்கூடிய ஒரு 1.5 நிமிஷ காட்சிகள், அந்த காட்சி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் எல்லாராலுமே பார்க்கப்படுது.
எதுனே சரியில்ல? நீ சுதந்திரத்துக்கு போராடுறியா? யார் சுதந்திரத்துக்கு? வெள்ளைக்காரன் கையில இருந்து நாட்டை காப்பாத்தி நம்ம ஆளுற இந்த ராஜா கையில கொடுக்க போறியா? அவனுங்க நம்ம பாட்ட முப்பாட்டம் கையில கட்டின கோயிலுக்குள்ள நம்மளே வரக்கூடாதுன்னு சொல்றான். நீ அவனுங்களுக்காக போராடுற.
அதே மாதிரி பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் ஜாதிலாம் பாக்குறது இல்லைங்க, அதெல்லாம் மாறிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவங்களையும் சேர்த்தே சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க.
இப்ப முன்ன மாதிரி இல்ல, எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு.
என்ன மாறிடுச்சு செங்கண்ண? கருவறையுள்ள விடுவாங்களா? சொல்லு செங்கண்ண, நம்ம சனத்தை கருவறையில விடுவாங்களா? நம்மள மலங்கணக்கா மதிக்கிறாங்க.
இதுல வரக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே சரி, இதெல்லாம் பெரியார் அம்பேத்கர் என்ன கருத்தை சொன்னாங்களோ அந்த கருத்துடைய வார்த்தைகள் தான் இதெல்லாமே.
இவன் என்ன கால்ல செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றான். நான் பட்டாளத்துக்கு போனா வெள்ளைக்காரனுக்கு பூட்ஸ் கொடுக்குறான். இவன் நான் முன்னாடி கூனி குறுகி நிக்கணும்னு சொல்றான். அவன் என்ன சரிசமமா உட்கார வச்சு சாப்பிடுன்னு சொல்றான். இவன் என்ன மிதிக்கிறான், அவன் எனக்கு மறுவாதை கொடுக்குறான். அந்த மறுவாதை தான் எனக்கு சுதந்திரம்.
அவ்வளவு நல்லவங்களா இருந்தா வியாபாரம் பண்ண வந்தவங்க ஏன் எங்களை ஆளணும்?
ஏ அப்பா, வெள்ளைக்காரங்களுக்கு முன்னாடி நம்ம சுதந்திரமா தான் இருந்தோமா? அதுக்கு முன்னாடி இவனுக்கு நம்மள ஆண்டுட்டு இருந்தானுங்க, இப்ப அவனுக்கு நம்மள ஆண்டுட்டு இருக்கானுங்க. இவனுக்கிட்ட அடிமையா இருந்தோம், இப்ப அவனுக்கிட்ட அடிமையா இருக்கோம். யாருக்கிட்ட அடிமையா இருந்தா என்ன?
இன்னைக்கு நிறைய சங்கிகள் வந்து ஒரு உருட்டு உருட்டுவாங்க. பெரியார் வந்து சுதந்திரம் கிடைச்ச ஆகஸ்ட் 15 வந்து கருப்பு நாள்னு சொன்னாரு, அதனால பெரியாரும் பெரியாருடைய கருத்துக்களை பேசக்கூடியவங்களும் தேச விரோதிகள் அப்படின்னு சொல்லி சங்கிகள் ஒரு உருட்டு உருட்டுவாங்க தெரியுமா?
அந்த அத்தனை உருட்டையுமே இந்த captain Miller தூக்கி போட்டு மிதிச்சிருக்குன்னே சொல்லணும். பெரியார் ஆகஸ்ட் 15 ஏன் கருப்பு நாள்னு சொன்னாரு? அன்னைக்கு ஆங்கிலேயங்கிட்ட அடிமையா இருந்தோம், இனி சாதியவாதிகள் கிட்ட நம்ம அடிமையா இருக்க போறோம், அவ்வளவுதானே இதுக்கான வித்தியாசம். இங்க சாதியவாதிகள் கிட்ட இனிமே அடிமையா இருக்கிறது இன்னுமே மோசமானது. ஏன்னா நீ தொட்டா தீட்டு, பட்டா தீட்டு, நீ வந்து வழிபாடு செய்ய உள்ள வரக்கூடாது, நீ உள்ள நுழையக்கூடாது, எங்க தெரு வழியா நீ நடந்து போகக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது, செத்தா கூட எங்க புதைக்கிற இடத்துல உன்னை புதைக்க கூடாதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு நம்மளோட சாதியின் பேர்ல நீ ஒடுக்க போறான். அப்ப இப்பேற்பட்ட அடிமையா இருக்கிறதுல நமக்கு இங்க விடுதலையே கிடையாது. கிடைச்சிருக்கக்கூடிய இந்த சுதந்திரம், இது நமக்கு இந்த சுதந்திரத்தால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லையே. அப்ப அந்த சுதந்திரம் கிடைச்சி எங்களை வாழ்க்கை என்ன மாறப்போகுது? அதனாலதான் இந்த சுதந்திரம் கிடைச்ச அந்த ஆகஸ்ட் 15 இது எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கருப்பு நாள் தான் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்றதுக்கான காரணம் அதுதான். அவர் சொன்னது வந்து வெறும் அந்த கருப்பு நாள் சொன்னது ஒரு வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஆயிரம் ஆயிரம் வழிகள் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சிஏவை எதிர்த்து பெரிய அளவுல போராட்டம் நடந்துச்சு. அப்போ வண்ணாரப்பேட்டையில அந்த போராட்டம் இங்க ஷாஹின் பாக் மூலமா போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அன்னைக்கு கரெக்டா மகளிர் தினம், மகளிர் தினம் வரும்போது அங்க போர்டுல தினம் தினம் சில வாசகங்கள் மாத்துவாங்க. அந்த போர்டுல வந்து கருப்பு மகளிர் நாள் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தி இருந்தாங்க. ஏன் மகளிர் தினத்தை கருப்பு மகளிர் தினம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா, இங்க எங்க மகளிர்களுக்கு எங்க என்ன சுதந்திரம் இருக்குது, இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சு நாங்க இருந்தோம், அப்ப இந்த மகளிருக்கு எல்லாருமே எங்களை நாட்டை விட்டு விரட்ட பாக்குறீங்க, அப்ப இந்த மகளிர் தினம் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையே, எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கருப்பு மகளிர் தினம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒரு ஆதங்கத்தோட அன்னைக்கு வண்ணாரப்பேட்டையில் சொன்னாங்களோ அதை தான் பெரியார் அன்னைக்கு சொன்னாரு. இந்த ஆகஸ்ட் 15 எங்களை மாதிரி சாதிய வட்டத்துல எங்களை அடிமையா வச்சிருக்க வரைக்கும் எங்களுக்கு இது கருப்பு நாள் அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னாரு. அதே மாதிரி அந்த படத்துல தனுஷ் பேசக்கூடிய அந்த வசனம், அந்த இதுல வந்து சிவராஜகுமார் அவரு சுதந்திரத்துக்காக போராடக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர், அவர் சொல்றாரு, ஏன்டா வெள்ளக்காரன்ட்ட போய் வேலை செய்யற, ஏன்டா அவன்கிட்ட போய் அடிமையா வேலை செய்யற அப்படின்னு கேட்கும் போது தான் தனுஷ் அவருக்கு பதில் சொல்றாரு, ஏன் வெள்ளக்காரன் வரதுக்கு முன்னாடி நம்ம விட்டு இங்க சுதந்திரமா இருந்தோமா, இந்த சாதியவாதிகள்கிட்டயும் இந்த ராஜாக்கள் கிட்டயும் நம்ம இவ்வளவு நாள் இங்க அடிமையாக இருந்தோம், இப்ப இவங்கிட்ட அடிமையாக கிடக்குறோம், இதுக்கு ரெண்டுத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. சொல்ல போனா வெள்ளைக்காரன்ட்ட நாங்க கொஞ்சம் ஒரு மனுஷனா வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இவன் வந்து எங்க கூட கூடு கும்பிடு போட்டுட்டு இவன் அடிமையா கிடக்கணும்ன்றான், அவன் எங்களை சமமா உட்கார வச்சு சோறு போட்டான், இவன் எங்களை காலில் செருப்பு போடக்கூடாதுன்னா அவன் எங்களை காலில் பூட்ஸ் போடுறதுக்கு அனுமதி கொடுத்தான், இவன் எங்களை வந்து மிதிச்சுட்டு கிடந்தான், அவன் எங்களை மதிக்கிறான், அந்த வகையில இந்த அடிமைத்தனம் எவ்வளவு எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனம் இருக்குல்ல, இதெல்லாம் உண்மையிலே வலி நிறைஞ்ச வார்த்தைகள் இது எல்லாமே. இதனாலதான் அம்பேத்கரே என்ன செஞ்சார்னா, அன்னைக்கு ராணுவத்துல போய் தலித்துகள், மகர்கள், இது மாதிரி தீண்டாமையில தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களை நீங்க எல்லாம் ராணுவத்துல போய் சேருங்க, ஆங்கிலேயோட ராணுவ படையில எல்லா சாதியினரும் போய் சேரும் போது நீங்களும் போய் அந்த ராணுவத்துல போய் சேருங்க. அப்படி ராணுவத்துல சேரும் போது ஒரு போர் செய்யக்கூடிய குணம், ஒரு எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு குணம் வரும்போது உங்களுக்குள்ள அந்த சாதிய எதிர்ப்பு மனநிலை உங்களுக்குள்ள வரும். காலில் ஷூ போடுற மூலியமா, நம்மள எல்லாருக்கும் சமமான ஆடை போடுறது மூலியமா நம்மளும் இங்க எல்லாருக்கும் சமம் தான் அந்த உணர்வு உங்களுக்குள்ள வரும், ஒரு எதிர்ப்பு மனநிலை உங்களுக்குள்ள வரும்னு சொல்லி எல்லாமே தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, மகர் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே அம்பேத்கர் போய் ராணுவத்துல சேர்றதுக்கு சொன்னதுக்கு காரணமே அதுதான். அன்னைக்கு ராணுவத்துல ஒரு கட்டுப்பாடு வச்சிருந்தாங்க, ஆங்கிலேய ராணுவத்திலே ஒரு கட்டுப்பாடு. ஏன்னா முதலாம் உலக போர், ரெண்டாம் உலக போர் நடக்கும்போது ராணுவத்துக்கு ஆங்கிலேயர்கள் ஆள் எடுக்கிறாங்க, இந்தியர்கள் ஆள் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் போது கூட ராஜபுத்திர்கள் அந்த மாதிரியான உயர் சாதியில இருக்கிறாங்களே, அதை ஜாட்டு இது மாதிரியான உயர் சாதி சமூகத்தை மட்டுமே ராணுவத்தில் ஆள் எடுக்கக்கூடிய நேரத்துல அம்பேத்கர் குரல் கொடுத்தாரு. தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, மகர் சமூகத்தை சேர்ந்தவங்க, இவங்களே ராணுவத்துல சேர்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு குரல் கொடுத்து அவங்களுக்குள்ள ஒரு இந்த சாதிய எதிர்ப்பு மனநிலையை அம்பேத்கர் ரொம்ப அழகா உருவாக்குனாரு. என்ன, ஆங்கிலேய படையில போய் நம்ம இந்தியர்களை போய் சேர சொன்னாரா அப்படின்னா அதுக்கு பின்னாடி இங்க அனுபவிச்ச வழிகள் அந்த மாதிரி இல்ல. ஏன்னா ஒண்ணும் இல்ல, அம்பேத்கருடைய வழியை நான் சொல்றேனே. அம்பேத்கருடைய அப்பா அவர் வந்து ஒரு ராணுவ வீரர். அப்போ ராணுவத்துல வேலை செஞ்சு முடிச்சுட்டு லீவுக்காக அவரு அவங்க ஊருக்கு மகாராஷ்டிரா கோரேகனுக்கு வராரு. அப்ப நான் லீவுக்கு வரப்போறேன், நீ பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு நீங்க ஸ்டேஷனுக்கு வந்துருங்கன்னு சொல்லி அவங்க மனைவிக்கு சொல்றாரு. அப்போ குழந்தைங்க மனைவி எல்லாருமே ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷனுக்கு வந்து அம்பேத்கரோட தந்தை வந்து ராணுவ வீரரா வந்து இறங்குறாரு. அப்போ அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு ராணுவ வீரர் வராரு. ஏன்னா ராணுவ வீரர்னு ஒரு மதிப்பு இல்லையா? அப்போ போய் கேட்கிறாரு, ஆமா வாங்க ராணுவ வீரர், நீங்க எங்க ஊர்ல இருந்து ராணுவ வீரர் இருக்கீங்களா, நீங்க எந்த ஊர் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு போது அப்ப அம்பேத்கருடைய அப்பா சொல்றாரு, நான் வந்து ஒரு மகர் சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அதிர்ச்சியாகி ஒரு ஸ்டெப் பின்னாடி போறாரு. ஒரு மகர் சமூகத்தை ஐயோ அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ராணுவ வீரராகவே இருந்தாலும் அவங்க ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தா அவங்க கிட்ட சமமா கூட நின்று பேச முடியாத ஒரு சூழல். அப்போ ஒரு வழியா என்ன செஞ்சாங்க, அவங்க போறதுக்கான மாட்டு வண்டி ஏற்பாடு, குழந்தைகளோட மனைவியோட போறதுக்கு மாட்டு வண்டி ஏற்பாடு பண்றாங்க. அந்த மாட்டு வண்டியில ஏறியாச்சு. அப்புறம் இவங்க குடும்பத்தோட பேசக்கூடிய இந்த மொழி வட்டாரம் இதெல்லாம் பார்த்தோன்னே நீங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி மாட்டு வண்டிக்காரன் கேட்கறான். நாங்க மகர் சமூகத்தை சேர்ந்தவங்க. முதல் வண்டி விட்டு இறங்கு, முதல் வண்டி விட்டு இறங்குன்னு சொல்லி குழந்தைங்க எல்லாருமே வண்டியை விட்டு கீழே இறக்கி விட்டு அப்பேற்பட்ட சாதிய வன்கொடுமை. அதுக்கடுத்து ஒரு வழியப்பா நாங்க குழந்தைகளோட உலகம் நடந்து போக முடியாது, வேணா 1க்கு 2 கூட நீ காசு வாங்கிக்கோ, 2 மடங்கு காசு வாங்கிக்கோ அப்படின்னதுக்கு அப்புறம் 2 மடங்கு காசை வாங்கிட்டு அப்ப என்ன பண்ணாங்கன்னா, 2 மடங்கு காசை வாங்கிட்டு வண்டியில ஏத்துறேன், ஆனா உனக்கெல்லாம் நான் வண்டி ஓட்ட முடியாது, எங்க வீட்டுல இருக்க சின்ன பிள்ளைங்க இருக்குல்ல, எங்க வீட்டு சின்ன பிள்ளைங்க வண்டி ஓட்டும், நான் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டேன், நான் பின்னாடி வருவேன், இதுதான் உங்களுக்கு வயசா இருந்தா வா அப்படின்னாங்க. சரி வர வழியில பிள்ளைங்களை கூப்பிட்டு வண்டியில ஏத்திட்டு போறாங்க. அது கடுமையான ஒரு கோடை காலம், நல்ல வெயில், பிள்ளைங்களுக்கு தாகம். சரி தாகமா இருக்குன்னு சொல்லி போகக்கூடிய வழிகளில் ஏதாவது ஒரு வீட்டுல இப்ப தண்ணி கேட்டா தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தரல. அங்க ஒரு வீட்டுல கூட தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கல, ஏன்னா இவங்க தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு விரட்டி விடக்கூடிய நிலை. அம்பேத்கர் சின்ன வயசுல இருக்கும்போது இப்பேற்பட்ட சாதிய வன்கொடுமை அனுபவிச்சாரு. இதை பத்தி அம்பேத்கரோட மனைவி சவிதா அம்பேத்கர் அவங்க எழுதின புத்தகம் the life with doctor Ambedkar அப்படின்ற புத்தகத்துல இது ரொம்ப அழகா அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சரி, குழந்தை பருவத்துல மட்டும்தான் அப்படி சாதிய வன்கொடுமையா அப்படின்னா, அம்பேத்கர் படிச்சு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவிலேயே அம்பேத்கர் மாதிரி யாருமே படிக்கல. வெளிநாடுகளுக்கு போய் அப்பேற்பட்ட பட்டப்படிப்புகள் படிச்சு வந்து அப்பேற்பட்ட ஒரு பட்டதாரியா வந்திருக்கும் போது அம்பேத்கர் பரோடால வேலை செய்யறாரு. பரோடால அம்பேத்கர் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு.
அங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இவ்வளோ படிப்பு படிச்ச அவருக்கு அங்க சாதாரண பியூன் வேலை செய்யறவன் இருக்கான்ல, அவன் அந்த ஃபைலை கொண்டு வந்து கையில கொடுக்க மாட்டான். ஏன்னா இவங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, மகர் சமூகத்தை சேர்ந்தவனே ஃபைல் அப்படி தூக்கி போடக்கூடிய ஒரு அநியாயம் தான் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரம் நடந்துச்சு. சரி, அம்பேத்கருக்கு அங்க வேலை செய்யறாரு, இவ்வளவு பெரிய படிப்பு படிச்சவரு, தங்குறதுக்கு கூட அங்க இடம் கொடுக்கப்படல. ஒரு இடத்துல போய் ரூம் எடுக்கலான்னு போனா மகர் சமூகத்தை சேர்ந்தவங்க நாங்க ரூம்லாம் தங்க மாட்டோம், தங்குறதுக்கு இடம்லாம் தர மாட்டோம் சொல்லி எல்லா இடங்கள்லயுமே அனுப்பி விடுறாங்க. அதோட வேற வழி இல்லாம அம்பேத்கர் என்ன செஞ்சாரு, நான் வந்து பார்சி சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி பார்சிகள் குடியிருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல போய் தங்குறாரு. அங்கேயே அம்பேத்கரால 11 நாள் மட்டும் தான் தங்க முடிஞ்சது. 11வது நாள் இவர் பார்சி இல்ல, இவர் மகர் இவரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கேயும் அவர் விரட்டி அடிக்கிறார். அதாவது தடி கம்போட வந்துட்டாங்க அவர் அனுப்புறதுக்காக. அப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு வந்து அவருடைய ஒரு கிறிஸ்தவ நண்பர் அவரோட வீட்டுல கொஞ்ச நாள் போய் தங்கி இருந்தாரு. அங்கேயுமே அங்க இருக்கக்கூடிய சாதியவாதிகள் அவரை நிம்மதியாக இருக்க விடல. அங்கேயே இந்த சாதியக்காரவங்க எங்க தெருவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கேயும் பிரச்சனை பண்ணி கடைசியில் அம்பேத்கர் அங்கிருந்து கடைசியில் வேற வழி இல்லாம பம்பாய்க்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ இந்த அளவுக்கு நீ உயர் படிப்பு படிச்சாலும் சரி, உயர் பதவியில வேலை செஞ்சாலும் சரி, நீ தாழ்த்தப்பட்டவனா இருந்தா நீ எங்களுக்கு அடிமையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்களே. இப்படி அடிமையா இருக்கிறது, அதுக்கு வெள்ளைக்காரன்ட்டு அடிமையா இருக்கிறதே மேலாச்சே. வெள்ளைக்காரராச்சும் குறைஞ்சபட்சம் உங்களை மனுஷனா நடத்தினா, அப்ப இவங்க அந்த மனுஷனா கூட எங்க பார்க்கலான்னும் போதுதான் இந்த அளவுக்கு அது எவ்வளவு பெரிய வலி அப்படிங்கிறத இந்த captain Miller படம் ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சங்கிகள், அதாவது இந்த இதை பார்த்துட்டு சங்கிகள் ஒரே கதறாங்க, என்னடா அது நம்மளுடைய சாதிய வட்டாரத்தை இந்த அளவுக்குலாம் கேள்வி கேட்கறாங்களே சொல்லி ஒரு கதறாங்க. கதறல இதோட நிற்கிறதான்னு பார்த்தோம்னா இல்ல. பொங்கலுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த captain Miller படம் ஒரு பக்கம் கதற விட்டுருக்குன்னு பார்த்தா, பொங்கலுக்கு ரகு தாத்தா அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நடிகை கீர்த்தி சுரேஷ் நடிக்கக்கூடிய ஒரு படம். இந்திய எதிர்ப்பை பத்தி அவ்வளோ அற்புதமா, இந்தி திணிப்பை பத்தி அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரை பார்த்தா சங்கிகள் கதறாங்க.
இன்னும் ஒழுங்கா மின்சாரமே வந்து சேரல. இதுக்குள்ள செவ ரொம்ப முக்கியமா செவ.
இந்த இந்த ஹிந்தி எக்ஸாம் எழுதினாதான் எங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா? அப்படின்னா எனக்கு இந்த ப்ரமோஷனே வேணாம். இதையெல்லாம் மீறி ஹிந்தியை திணித்தே தீருவோம் என்றால் ஹிந்தி தெரியாது போயா.
ஆக மொத்தம் இந்த பொங்கல் ஒரு தரமான சம்பவம்னே சொல்லலாம். சாதிய வன்கொடுமை எடுத்து செவுள்ளே பல பலன்னு அரைகிற மாதிரி இந்தி திணிப்பை எதிர்த்து ஒரு மொழினா இனிக்கணும், திணிக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகா சொல்லக்கூடிய ஒரு பகுத்தறிவு சார்ந்த இங்க கலைகள் உருவாயிட்டு இருக்கு. இங்க tamil சினிமாவை பாருங்க, வரக்கூடிய ஒவ்வொரு படங்களுமே இது மக்களுக்கான ஒரு கலையை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப மக்களுக்கான கருத்தை பேசணும்னு சொல்லி எவ்வளவு அழகா மக்களுக்கான உரிமையை இந்த tamil சமூகம் பேசிட்டு இருக்குது. ஆனா அப்படியே நீங்க வடக்குல போய் பாருங்களேன், அங்க வரக்கூடிய ஒவ்வொரு படமுமே எல்லாமே தாமரையோட அரசியலுக்காக, தாமரை எப்படியாவது மலர வைக்கிறதுக்கு நம்ம சினிமா என்ன பங்கு செஞ்சிடணும்னு சொல்லி அப்படிதான் அங்க சினிமாக்கள் வருது. வரக்கூடிய ஒரு ஒரு வெப் சீரிஸ் எடுக்கிறான், அந்த வெப் சீரிஸ்ல கூட இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி அடுத்த மதத்துக்கு மேல வெறுப்பை கக்குறதுக்காக மட்டுமே அங்க சினிமா துறையை பயன்படுத்தும் போது இங்க இருக்கக்கூடிய tamil சமூகம் அதை ரொம்ப அந்த கலைன்ற ஒரு துறையை ரொம்ப அழகாவே பயன்படுத்துறாங்க. அதனால நம்ம எப்பவுமே சொல்றதுதான், ஒவ்வொரு மனிதனும் சமமானவன், இங்க எந்த மனிதனை விட எவனுமே உயர்ந்தவன் கிடையாது. அந்த கருத்தில் எப்பவுமே பேசப்பட்டு இருக்கணும். அண்ணன் திருமாவளவன் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய மீனாட்சிபுரம், அந்த மீனாட்சிபுரத்துல எவ்வளவு பெரிய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. அதுக்கடுத்து அந்த மக்கள் என்ன காரணத்துக்காக அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அங்க அம்பேத்கர் சொன்னார்ல, அவங்களை எதுக்காக ராணுவத்துல சேர சொன்னார்னா அவனுக்கு அங்கேயாச்சும் ஒரு மாற்றம் வேணும், ஒரு மாறுதல் அவனுக்கு உருவாகும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இங்க மீனாட்சிபுரத்துல அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அவங்க ஒரு மாறுதலுக்காக உருவானாங்க. அதனால இந்த நேரத்துல இந்த புத்தகத்தை பரிந்துரை செய்யறது ரொம்பவே பொருத்தமா இருக்கும். சமூக விடுதலை நோக்கி அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் எழுதின ஒரு புத்தகம். அந்த மீனாட்சிபுரம் மக்கள் எந்த அளவுக்கு சாதிய வன்கொடுமையில பாதிக்கப்பட்டாங்க, எதனால அந்த ஒட்டுமொத்த சமூகமே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றத ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. அந்த மக்கள் கிட்டே உட்காந்து, அந்த மதம் மாறின ஒவ்வொரு மக்களுக்குமே கிட்டே உட்காந்து அவங்களுடைய வன்கொடுமையை பத்தி ரொம்ப அழகா விவரிச்ச ஒரு புத்தகம். ஏன்னா இப்ப சென்னையில புத்தக கண்காட்சி நடக்கிறதால பல பேர் புத்தகங்கள் என்ன புத்தகங்கள் வாங்கலாம்னு சொல்லி யோசிப்பீங்க. இந்த புத்தகத்தை கண்டிப்பா வாங்கி வாசிங்க. சமூக விடுதலை நோக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அப்ப கண்டிப்பா இங்க ஒவ்வொருக்குமே ஒரு சமூக விடுதலை இருக்கணும், ஒவ்வொரு மனுஷனுமே சரிசமமா நடத்தப்படணும். நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, மனிதர்கள் எல்லாருமே சீப்போட பற்களை போன்ற சமமானவர்கள், இதுல யாரும் உயர்ந்தவனும் கிடையாது, யாரும் தாழ்ந்தவனும் கிடையாது. அப்போ எல்லா மனிதர்களுமே சரிசமமா நடத்தக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாருமே கண்டிப்பா குரல் கொடுக்கணும், அதுக்காக உழைக்கணும்.